இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் 17. இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் 17 படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் போய் சான்ஸ் கேட்குற இடமா அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்கிற கம்பெனி வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அங்கே போய் முத முத அவரை மீட் பண்ணுறேன். அன்னைக்கு நாங்கள் பிளான் பண்ண படம், ஆனால் அன்னைக்கு நடக்கலை. 15 வருஷத்துக்கு பிறகு அந்த படம் வந்து வேறொரு புது படம் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ வரைக்கும் அவர் வந்து நான் அந்த கதை சொல்லும்போது அவர் வந்து பிக் பாஸ் போயிட்டாரு. பிக் பாஸ் போயிட்டு வெளியே வந்த உடனே பண்ணலாம் அப்படின்னாரு. வெளியே வந்த உடனே நாங்கள் வந்து இந்த படத்தை ஆரம்பித்தோம். ஆனால் இந்த படம் ஒரு 10 ஷெட்யூல் போச்சு. ஏன் போச்சு அப்படின்னா, இந்த கண்டனுக்கு ஒரு பூமிக்கு அடியில் ஒரு 5500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு செட்டு தேவைப்பட்டது. அந்த செட்டில் ஷூட் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு 37 டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும் அந்த செட்டுக்குள்ள. இதுல ஃபேன் வைக்க முடியாது. ஃபேன் வச்சா உங்களை மாதிரி ரொம்ப புத்திசாலியானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் குகைக்குள்ள எப்படிடா காத்து வரும்னு கேட்பீங்க. அதனால என்ன பண்ணோம், ஃபேன் வைக்க முடியாது, ஏசி வைக்க முடியாது, ஏன்னா பூமிக்கு அடியில் இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஹீட்னா எகிரும். அந்த ஹீட்ல வந்து 29 நாள் அவரு ஷார்ட், அது அவரோட காஸ்டியூம் வேற கொஞ்சம் திக்கான ஒரு இதுல இருக்கும். அந்த காஸ்டியூமை போட்டு நடிச்சுட்டு ஒவ்வொரு 15 நிமிஷத்துலையும் வெளியே ஓடுவாரு. தண்ணியை தலைவலி கொட்டணும்.